Ellaam Sivanena நின்றாய் போற்றி. எரிசுடராய் நின்ற இறைவா போற்றி. கொல்லார் மழுவாள் படையாய் போற்றி. கொல்லும் கூட்டொன்றை உதைத்தாய் போற்றி. கல்லாதார் காட்சிக்கு அரியாய் போற்றி. கற்றார் இடும்பை களைவாய் போற்றி. வில்லால் வியனரம் எய்தாய் போற்றி. வீரட்டம் காதல் விமலா போற்றி. பாட்டுக்கும் ஆட்டுக்கும் பண்பா போற்றி. பல்ஊழியாய்ப் படைத்தாய் போற்றி. ஒட்டு அகத்தே ஊனா உகந்தாய் போற்றி. உல்குவார் உள்ளத்து உறைவாய் போற்றி. காட்டு அகத்தே ஆடல் மகிழ்ந்தாய் போற்றி. கார்மேகம் அன்னம் மிடற்றாய் போற்றி. ஆட்டுவது ஓர் நாகம் அசைத்தாய் போற்றி. அலைகெடில வீரட்டத்து ஆழ்வாய் போற்றி. முல்லைஅம் கண்ணி முடியாய் போற்றி. முழுநீறு பூசிய மூர்த்தி போற்றி. எல்லை நிறைந்த குணத்தாய் போற்றி. ஏழ் நரம்பின் ஓசை படைத்தாய் போற்றி. சில்லைச் சிறைத்தலையில் ஊனா போற்றி. சென்று அடைந்தார் தீவினைகள் தீர்ப்பாய் போற்றி. தில்லைச் சிற்றம்பலம் மேயாய் போற்றி. திரு வீரட்டானத்து எம் செல்வா போற்றி போற்றி போற்றி.